தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை உறுதிப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. அன்பின் வல்லமையில் இரக்கத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் வேரூன்ற செய்கிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆற்றலும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலையாயிருக்க, அளவிட முடியாமல் இருக்க ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறீரே, நன்றி அப்பா. புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக. புதிய இரக்கம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. புதிய வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பதாக. புதிய ஆற்றல், புதிய திடம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை சுமந்தவர்களாய், உம்முடைய ஆசீர்வாதத்திலே நிலைத்திருக்கிறவர்களாய், வாழுகிறவர்களாய், வளருகிறவர்களாய் இருக்க இந்த நாளை நீரே பொறுப்பெடுப்பீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையும் அன்பும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தாங்குவதாக, கட்டி எழுப்புவதாக, பாதுகாப்பதாக, பராமரிப்பதாக. உம்முடைய அன்பு பணியை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அப்பா, நற்செய்தியின் தூதுவர்களாக, நற்செய்தியின் பணியாளர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறுவோமாக. எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.